IBC tamil மக்களுக்கு வணக்கம். ஜெய் ஆயுர்வேதா, ஜெய் ஜெய் ஆயுர்வேதா, ஜெய் குருதத்தா. எல்லாருக்கும் வணக்கம். ஜீவன் அமூல்ய ஹை, ரோக துஷ்டி ஹை அப்படின்றது ஆயுர்வேதத்தில் சில மூலிகை மருந்து வச்சு ஆயுர்வேதம் எல்லாம் செய்கிறாங்க நிறைய பேர். ஏன்னா ஆயுர்வேதம் வந்து ரொம்ப பழைய காலத்துனுச்சு வந்தது ஆயுர்வேதம். கிட்ட கிட்ட ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆயுர்வேதம் வந்திருக்கு. மிச்ச மருத்துவங்கள் எல்லாம் அப்பப்போ வந்தது இடையில. இது வந்து பூர்வீகம் ஆயுர்வேதம், சித்தர்கள் எல்லாம் கண்டுபிடிச்சது தான் ஆயுர்வேதம். அந்த மூலிகை மருந்தில் ஒரு ஒரு வருத்தத்துக்கு ஒரு ஒரு விதமான மருந்துகள் எல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம மெயின் முக்கியமானது இந்த நாடி பிடிச்சி அந்த கை நரம்பில் மூணு விதமான நாடுங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. வாதம், பித்தம், கபம். இந்த மூணு வச்சு தான் நம்ம அந்த நாடி என்னது கண்டுபிடிக்கிறது. ஒரு வாதத்தில் 80 விதமான வருத்தங்கள் எல்லாம் வருது. ஒரு பித்தத்தில் 40 விதமான வருத்தங்கள். ஒரு கபம், ஸ்லேஷம் சொல்லுவாங்க, கபம் சொல்லுவாங்க. கபம் வந்து 28 வருத்தங்கள் அதில் வர்றது. ஆனால் முதல்ல வந்து இந்த வாதம், பித்தம், கபம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வச்சு தான் இது வந்து எல்லாரும் உடம்புல இந்த ஒரு வாதம், பித்தம், கபம்ன்றது இருக்கும். ஆனால் ஒரு ஒரு உடம்புல சில பேருக்கு வாத உடம்பு சொல்லுவாங்க, சில பேருக்கு பித்த உடம்பு சொல்லுவாங்க, சில பேருக்கு வந்து கஃபா பிரகிருதி ஆனால் கஃப உடம்பு சொல்லுவாங்க. இதில் வந்து எப்படின்றது ரஜோ, சத்துவ, தம மூணு குணங்கள் இருக்குல்ல ஒரு மனிதனுக்கு. அதே மாதிரி வந்து வாதம், பித்தம், கபம் இந்த சரக் சகிதா அந்த மகாரிஷி வந்து எல்லாமே இதில் சொல்லி கொடுத்துருக்கிறார். அந்த மூணில் இந்த வருத்தங்கள் ஒருவருக்கு ஒரு ஒரு விதமான வருத்தம். அந்த ரஜோ குணம் இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி வருத்தம் வருது, அந்த தமோ குணம் அதே மாதிரி வந்து வாதத்தில் 80 விதமான வாதங்கள் எப்படி நாங்கள் சொல்லியிருக்கிறோம்னா அதில் வந்து வாயு வாதம், வாயுன்றது வேறு, வாதம்ன்றது வேறு. அந்த வாதத்தில் நான் ஒரு சில வருத்தங்களை பேர் சொல்கிறேன். எப்படின்னா ஒரு பக்ஷவாதம், ஆமவாதம், சந்திவாதம், சர்வாங்கவாதம், கம்பவாதம், தனுர்வாதம், அதே மாதிரி வந்து கட்டியாவாதம், சந்தி. சந்தி என்ன இந்த ஜாயிண்ட்டுக்குள்ளே வர்றது சந்திவாதம் சொல்லுவாங்க. அந்த சர்வாங்கவாதம்ன்றது என்ன, சர்வாங்கவாதம் வந்து சில பேருக்கு இந்த கழுத்தில், அப்புறம் வந்து இந்த சைடில் இல்லை ஒரு கையில் ஒரு சைடில் ஒரு 4 இடத்துல பிடிக்கும். சில பேர் கழுத்து, இல்லைன்னா இந்த ஷோல்டர், இல்லைன்னா இந்த மூட்டில். அப்புறம் மூட்டு நினச்சி கீழே இறங்குனா இந்த பாகத்தில் இந்த சர்வாங்கவாதம்ன்றது 4 விதமாக 4 இடத்துல தான் பிடிக்கும். அதுதான் சர்வாங்கவாதம் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து சந்திவாதம். சந்திவாதம்ன்றதுன்னா எல்லாம் மூட்டுக்குள்ளே அந்த ஜாயிண்ட்டுக்குள்ளே நோவுது பாருங்கள், அது வந்து சந்திவாதம். அதில் சில பேருக்கு அந்த வீக்கம் வரும். அப்புறம் சில பேருக்கு வந்து வலிச்சிட்டே இருக்கும். சில நேரத்தில் அந்த வீக்கம் வரும். அதில் காலில் இருக்கட்டும், கையில் இருக்கட்டும், சில டைமில் உடம்பெல்லாம் அந்த வீக்கம் வரும். அதுதான் சந்திவாதம் சொல்லுவாங்க. கம்பவாதம். கம்பவாதம்ன்றது என்ன? கம்பவாதம் வந்து அந்த நோய் வர்றதுக்கு முன்னாடி காய்ச்சல் வர்றது, அந்த உடம்பு வந்து ஒரே கம்பம். ஆனால் ஒரு காய்ச்சல் வரும்போது உடம்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரியெல்லாம் இந்த கம்பவாதத்தில் வருது. ஆனால் கர்ப்பவாதம். கர்ப்பவாதம் வந்து கர்ப்பக்குள்ளே வருது, குடலுக்குள்ளே இருக்கிறது கர்ப்பவாதம். இப்படி வாதத்தில் 12 விதமான வாதங்கள் இருக்குது. அதே மாதிரி வாயு. வாயுன்றது என்ன? வாயு வந்து உடம்புக்குள்ளே இருக்கிறது வாயு எப்படி தலையில் போகும். சில நேரம் அது வந்து நரம்புக்குள்ளே இருக்கும். ரத்தத்தில் கலந்து இருந்தால் அந்த வாயு விதவிதமான வருத்தங்களெல்லாம் வருது. எப்படி இந்த பிளட் ப்ரெஷராக இருக்கட்டும், டயபிட்டிஸ், அதே மாதிரி வந்து தைராய்டு, கொலஸ்ட்ரால், ஃபேட்டி லிவர், இதெல்லாம் வந்து அந்த ரத்தத்தில் வர்றது. அதுதான் வாயு சொல்லுவாங்க. ஆனால் வாயு வந்து தலையில் போகும். சில நேரத்தில் தலையில் போகும்போது என்னென்ன வருத்தம் வருது? ஞாபகம் மறந்து போகிறது, பயம், தூக்கம் சரியாக வராது, கண்ணில் நீர் கொட்டிகிட்டே இருக்கும், தூக்கம் எல்லாம் எத்தனை நீங்கள் பிரயத்தனம் பண்ணாலும் அந்த தூக்கம் வராதோ, கிட்ட கிட்ட கனவு வர்றது, இது வந்தெல்லாம் வாயு. அப்படியே என்ஜைட்டி, டிப்ரெஷன் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, இதுதான் வாயு கோளாறு சொல்லுவாங்க. வாதம், வாயு இந்த ரெண்டுமே வாதத்தில் வர்றது. அதே மாதிரி பித்தம்ன்றது என்ன? பித்தம்ன்றது நம்ம உடம்புக்குள்ளே நாங்கள் சாப்பிட்றது உணவெல்லாம் ஜீரணம் பண்ணுறது, அதுதான் பித்தப்பை. அதுக்கு இது பேர் தான் ஜட அக்னி, ஜட ராகினி அப்படின்னு சொல்லுவாங்க ஆயுர்வேதத்தில். அதுக்கு சில பேர் வச்சுருக்கிறாங்க. நம்ம சாப்பிட்றது உணவு வந்து சரியாக ஜீரணம் ஆகாமல் இருக்கிறது, அதுதான் எல்லாம் பித்தத்தை நினச்சி உருவாகும். பித்தத்தில் 3 விதமாக பிரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஒன்று வந்து அமல பித்தம், ஒன்று வந்து சேத்து பித்தம், ஒன்று வந்து ரத்த பித்தம்.
இந்த அமலப்பித்தம் என்ன? அமலப்பித்தம்ன்றது அந்த நெஞ்சில் சில உணவு சாப்பிட்டா ஜீரணம் ஆகாமல் நஞ்சு எரிச்சல், நஞ்சு கறி, தலைவலி, ஒத்த தலைவலி, அப்புறம் வந்து பல்லு வலி, அந்த நாக்கில் கொப்பளம் வர்றது, சூடாக வர்றது, அந்த நாக்கெல்லாம் இதாகிட்டே இருக்கும். அப்போ தொண்டை வலி, மூக்கில் வந்து சத வளர்ச்சி, மூக்கில் இந்த நீர் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து அமலப்பித்தம். தலை சுத்தல் ஜாஸ்தி வந்து லேடிஸ்க்கு தான் அமலப்பித்தம் வருது. அமலப்பித்தம் ரெண்டு விதமாக வருது. கஃபத்தினால அமல பித்தம் வருது, அந்த நார்மல் அமல பித்தமும் வருது. அமல பித்தத்தில் இந்த மாதிரி வருத்தங்கிறார். முதல்ல என்ன செய்யுதுன்னா அமல பித்தம் அந்த வயிற்று வலி, கான்ஸ்டிபேஷன், அந்த மோஷன் சரியாக போகாமல் இருக்கிறது, இதுதான் அமல பித்தம்னு சொல்லுவாங்க. இந்த வயிறு உப்புன மாதிரி இருக்கும், எந்த உணவு சாப்பிட்டா ஜீரணமாகாதோ, இதுதான் அமல பித்தம். இதில் ரத்த பித்தம்ன்றது என்ன? ரத்த பித்தம்ன்றது உள் மூலம் வெளி மூலம், அந்த டாய்லெட்டில் வந்து ப்ளீடிங் வர்றது, சில நேரத்தில் அந்த இடத்துல வந்து அந்த எரிச்சல் வர்றது, அப்புறம் அந்த இடத்துல ரொம்ப எரியுது, இது வந்து உள் மூலம் வெளி மூலம் சொல்லுவாங்களே, இதுதான் ரத்த பித்தம் சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து லேடிஸ்க்கு அந்த வயிற்று வலி வர்றது, மாதவிடாய் பிரச்சனை, இந்த மாதவிடாயில் எத்தனை விதமான ப்ராப்ளம் எல்லாம் வருது, இதெல்லாம் அந்த ரத்த பித்தத்தில் தான் வருது. ஆனால் இன்னொன்று இருக்குது, சேத்து பித்தம். இந்த சேத்து பித்தம்ன்றது என்ன? சேத்து பித்தம்ன்றது ஸ்கின்னில் வர்றது, தோல் நோய், எக்ஸிமா, அந்த ஸ்கின்னில் வந்து கொப்பளம் வர்றது, உடம்பெல்லாம் அரிச்சிட்டே இருக்கும், சொறி சொராங்க சொல்லுவாங்க. இது வந்து சேத்து பித்தம். இந்த பித்தத்தில் மூணு விதமான பித்தங்கள், வாதத்தில் ரெண்டு விதமான வாதம், வாயு வாதம், ஆனால் வந்து கஃபம். கஃபம்ன்றது என்ன? இந்த கஃபம்ன்றது சில நேரத்தில் சளி பிடிக்கிறது, மூக்கில் சத வளர்ச்சி, இருமல், வெறும் இருமல் வந்துகிட்டே இருக்கும் சில பேருக்கு. ஆனால் ஒன்றும் வராது, இந்த இருமிட்டே இருப்பாங்க. திடீர்னு இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆச்சுன்னா உடனே ஃப்ளூ பிடிக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கஃபத்தில் வர்றது. ஆனால் அது ரொம்ப நாள் அப்படியே இருந்துச்சுன்னா அது வந்து ஆஸ்தமாவாக கூட மாறலாம், அப்புறம் வந்து அது நிமோனியாவாக மாறலாம். இதெல்லாம் கஃப தோஷம் சொல்லுவாங்க. காதில் ஒரே சத்தம் வர்றது, இது வந்து கஃபத்தில் வந்தது. இதுதான் மெயின் வந்து வாதத்தில் வந்து கஃபம், வாதம், பித்தம் இந்த மூணு தான் முக்கியமானது. ஆனால் உடம்புல வந்து ஒரு வருஷத்தில் 12 விதமாக 12 மாதங்கள். ஆனால் 4 மாதத்துக்கு ஒருக்கா இல்லைன்னா 3 மாதத்துக்கு ஒருக்கா அந்த பேதி மருந்து எடுக்கணும். இதுதான் ஆயுர்வேதமோட மூல் சித்தார்த்தம். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து முதல் வயிறில் இருக்கிறதெல்லாம் சுத்தமாக்கிட்டு அப்புறம் தான் மருந்து கொடுத்துவாங்க. அதுதான் ஆயுர்வேதம். அதுக்கு 4 மாதத்துக்கு ஒருக்கா இல்லை 3 மாதத்துக்கு ஒருக்கா பேதி மருந்து எடுத்தால் வருஷத்தில் 3 டைம் இல்லை 4 டைம் எடுக்கணும். அப்புறம் குடலுக்குள்ளே இருக்கிறது அந்த வாயு, வாதம், பித்தம் எல்லாம் நார்மலாக இருக்கும். இதுதான் அதுக்கு பேலன்ஸ் பண்ணுறது. ஆனால் சில பேர் அதெல்லாம் எடுக்கிறதில்ல. ரொம்ப வருஷமாக, எத்தனை எத்தனை வருஷமாக நான் என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க, கேட்பாங்க, அந்த பேதி மருந்தே நாங்கள் எடுக்கிறதில்ல. அந்த பேதி மருந்து எடுக்காமல் இருக்கிறதுனால தான் இந்த வாதம் பித்தம்ன்றது பேலன்ஸ் இல்லாமல் அது கூடுது. ஒரு சில நேரத்தில் வாதம் கூடும், சில டைமில் பித்தம், சில டைமில் கஃபம், அப்படி மாறி மாறி வரும்போது தான் இந்த வருத்தங்களெல்லாம் உருவாகும். ஆனால் எத்தனை மருந்து எடுத்தாலும் ஏன் அந்த வருத்தம் குணமாகலை? ஏன்னா நீங்கள் சுகருக்கு எடுக்கிறீங்க, ப்ளட் ப்ரெஷருக்கு, கொலஸ்ட்ரால், மருந்து எடுத்துகிட்டே இருந்தால் அந்த மருந்து எடுத்துகிட்டே போயிட்டே இருப்பீங்க. மருந்து எடுத்து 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 அப்புறம் கடைசியில் என்னாகும், ஐரன் கம்மியாயிரும், கால்சியம் கம்மியாயிரும், திரும்ப அதுக்கு மருந்து. இப்படி மருந்து எடுத்து எடுத்து தான் இன்னும் உடம்புல எல்லா வருத்தங்களும் கொண்டு வர்றாங்க. ஆனால் வாதம், பித்தம், கஃபம் தெரிஞ்சிட்டா அப்போ உங்களுக்கு என்ன ஆகுமானா, நீங்கள் எந்த மருந்து எடுத்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா இந்த வாதம் எதனால் வருது, நம்ம உடம்பு என்ன வாதமா, நம்ம உடம்புல பித்தமா, நம்ம உடம்பு கஃபமா? அப்போ கஃபம் இருந்தால் நான் எந்த மாதிரி உணவு எடுக்கணும், எந்த டைமில் எடுக்கணும், இந்த பகல் சாப்பிடணுமா இல்லை இரவு சாப்பிடணுமா, அந்த கஃபம் இருக்கவங்களுக்கு என்ன எந்த மாதிரி உணவில் பத்தியம் இருக்கணும். இதுதான் ஆயுர்வேதமோட சில விஷயங்களெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி தான் நீங்கள் எந்த மருந்து எடுத்தாலும் உங்களுக்கு அந்த மருந்து உடம்புல வேலை செய்யும். இந்த மருந்து வேலை செய்யணும்னா முதல் நம்ம உணவை எப்படி சாப்பிடணும், அதுக்கு முதல் நம்ம உடம்புல என்ன மாதிரி உடம்பு, வாதமாக, பித்தமாக, கபமாக. சில பேருக்கு 3 கலந்து வரும், வாதம், பித்தம், கபம். அது எப்படின்னா இப்போது மூட்டு வலி இருக்கும், இடுப்பு வலி இருக்கும், வாதம் இருக்கும், அப்புறம் தான் அது கூட ஆஸ்தமாவும் இருக்கும், அப்புறம் கூட ப்ளட் ப்ரெஷர் இருக்கும், டயபெட்டிஸ் இருக்கும், கொலஸ்ட்ரால் இதுவும் இருக்கும், இது வாயு இருக்கும். ஆனால் 3 மிக்ஸ் ஆகிருக்கும் பாருங்கள். அதுதான் திரிதோஷம். அது வாத, பித்த, கபம் மூணுமே கலந்து இருந்தால் அது ரொம்ப கஷ்டம். அதுக்கு வைத்தியம் எடுக்கிறது, ஆனால் வைத்தியம் கொடுக்கறது, ஆனால் அது சுலபமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. ஆனால் அது முதல்ல தெரிஞ்சுக்கணும் நம்ம திரிதோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம சூடாக சாப்பிட்டா அது குளிராகுதும், அப்புறம் குளிர் சாப்பிட்டா ஹீட் ஆகும். எல்லாம் மாறி மாறி எல்லாம் வரதை பாருங்கள். அதுதான் திரிதோஷம் சொல்லுவாங்க. வாத பித்த கஃபம் திரம்பகம். அதனால் வந்து என்ன செய்யணும்னா, ஆயுர்வேதம் எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல ஆயுர்வேதம் பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம உடம்பை பற்றி தெரிஞ்சுக்கணும். நாங்கள் இந்த கை பிடிச்சி பார்த்துட்டு அந்த உடம்புக்குள்ளே என்ன மாதிரி வாதம் பண்ணுறது நான் சொல்கிறேன். அது வச்சு எல்லாம் வைத்தியம் பண்ணுறேன். அது எடுத்தால் தான் நல்லா குணமாக கிடைக்கும். நிறைய பேர் வராங்க. என்னன்னா அவங்களுக்கு குழந்த பிரச்சனை, கனகாலமாக கல்யாணமாகி குழந்தை இல்லைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ரெண்டு பேருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு ரெண்டு பேருக்கும் செக் பண்ணால் தான் நமக்கு அதில் என்ன பிரச்சனைன்னது நல்லாவே தெரிஞ்சிடும். ஏன்னா பெண்களுக்கு வேறு ஆண்களுக்கு வேறு விதமான இதில் பிரச்சனைலாம் இருக்கும். ஆண்மை பிரச்சனை இருக்கலாம், இல்லை மாதவிடாய் பிரச்சனையும் இருக்கலாம். மாதவிடாயில் நிறைய விதமான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. நாங்கள் அதை இந்த கை நரம்பு பிடிச்சி கண்டுபிடிச்சா தான் நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் என்ன விதமான அதுக்கெல்லாம் வைத்தியம் கொடுக்கணும். ஆனால் 4 மாதமாக, 3 மாதமாக, இல்லை 2 மாதமாக, இல்லை மாதம் மாதம் ஒரு 5-5 நாளும் மருந்து கொடுக்கலாம். ஏன்னா அந்த பீரியட் டைமில் அவங்களுக்கு மருந்து கொடுத்துட்டு அப்படி ஒரு 3 மாதங்கள் இல்லைன்னா ஒரு 5 மாதங்கள் அப்படி வச்சுட்டு அது வந்து பெண்களுக்கு சம்மந்தமாக இருந்துச்சுன்னா அதை பற்றி நான் நல்லாவே தெரிஞ்சு அதுக்கு விதமான மருந்தெல்லாம் நல்லா கொடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பிரச்சனை நினச்சி அவங்களுக்கு ஒரு முக்தி, ஏன்னா ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த மாதிரியும் வைத்தியமெல்லாம் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து எங்கள் தாத்தா எங்கள் முத்தாத்தா அப்புறம் தான் 6 ஜென்ரேஷனாக நாங்கள் இந்த ஆயுர்வேதமெல்லாம் செஞ்சுட்டே இருக்கிறோம். இப்போ யூகேயில் தான் நான் இருக்கிறேன், லண்டனில். நீங்கள் வரலாம், அந்த நாடி செக்கப் பண்ணிவிட்டு இவங்களுக்கும் அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கும் நான் வைத்தியம் பண்ணுறேன். இன்னும் இந்த மூட்டு வலி, ஏன்னா இங்கே அதுக்கு மக்களுக்கு வந்து அர்த்தரைட்டிஸ் தான் கூட இருக்குது. இந்த அர்த்தரைட்டிஸ்னால அவங்களுக்கு என்னென்னா அந்த எந்திருக்கிறது, உட்கார்றது, கொஞ்சம் நடந்தால் அந்த மூட்டில் வலி, சத்தம் வர்றது, கை காலெல்லாம் ஓஞ்சி போகிறது, அப்புறம் வந்து வீக்கம்.
இவங்களுக்குமே அது வாதம் சொல்லுவாங்க. அந்த வாதத்தில் இப்போ நான் சொல்லியிருக்கிற எத்தனை விதமான வாதங்கள் இருக்குது, அது ஒருக்கா நாடி பிடிச்சி பார்த்தா தான் அவங்களுக்கு அந்த வாதத்தில் அந்த 12 விதமான வாதத்தில் இது எந்த மாதிரி வாதம்ன்றது அதை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு அதை பற்றி வைத்தியமெல்லாம் செய்யலாம். நீங்கள் வாங்க, நாங்கள் வந்து நாடி செக் பண்ணிவிட்டு அதுக்கு நல்ல மருந்தாக தயாரித்து, இல்லைன்னா மருந்து ரெடிமேட் நம்மக்கிட்ட இருந்தால் அந்த மருந்தும் கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை ஒரு வாரம் கழித்து திரும்ப மருந்தெல்லாம் கொடுத்துட்டு நல்ல வைத்தியம் கொடுத்துட்டு அவங்கள குணப்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஆஸ்துமாக்கும் நிறைய பேர் வந்து எத்தனை மருந்து எடுக்கிறாங்க, குணமாகலை. ஆனால் இந்த ஆஸ்துமாக்கே ஆயுர்வேதத்தில் நல்ல மருந்து இந்த சித்த மருந்தோ ஆஸ்துமான்றது நான் முதல்ல சொல்லியிருக்கிறேன். அந்த கஃபத்துக்கு சம்மந்தப்பட்டது தான் ஆஸ்துமா. இந்த ஆஸ்துமா பிரச்சனை இருந்தால் அடிக்கடிக்கு மூக்கு அடுப்பு, மூக்கு திம்மல், ஆனால் மூக்கில் தண்ணி கொட்டுறது, இந்த சைடு படுத்தா மூக்கு அடுப்பு, இந்த சைடு படுத்தாலும் அந்த மூக்கு வந்து ஓப்பன் ஆகுது. இது சில பேருக்கு மூக்கில் வந்து அந்த சத வளர்ச்சி இதெல்லாம் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு ஆயுர்வேதத்தில் நல்ல மருந்து இருக்குது. நாங்களும் சொந்தமாக இந்த ஆயுர்வேதம் எங்கள் தாத்தா அப்பா காலத்துன்னு எல்லாம் செஞ்சுட்டே இருக்கிறதுனால இந்த மூலிகை மருந்து வச்சு அவங்களுக்கு நாடி பிடிச்சி உங்களுக்கு அந்த மாதிரி எதனா பிரச்சனை இல்லை, மூக்கு பிரச்சனை இல்லை, அது கூட தலைவலி, ஒரு பக்க தலைவலி இல்லை, காதில் ஒரு சத்தம், காதை சில டைமில் மூடிக்குது, ஓப்பன் ஆகும், சில டைமில் அப்படியே காதில் சத்தம் வந்துகிட்டே இருக்கும். அதுவும் ரெண்டு விதமானதாக வருது. சில பேருக்கு அது வாயுனால் வருது, சில பேருக்கு வந்து அது அந்த கஃபத்தினால் வருது. அது எப்படி இருந்தாலும் இந்த ஆயுர்வேதத்தில் நாங்கள் நல்ல மருந்தாக கொடுத்துட்டு அவங்களுக்கு குணப்படுத்திக்கிறோம். உங்களுக்கு அந்த மாதிரி எதனா பிரச்சனை இருந்தால் நீங்கள் வரலாம். நாடி பிடிச்சிட்டு நான் நல்லா வைத்தியம் செய்கிறோம். நான் வேம்பலியில் தான் இருக்கிறேன். வேம்பலி ஹை ரோட் ஈலிங் ரோட்டில் தான் இருக்கிறேன். இந்த சனாதன் மந்திர் அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் வரலாம். வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க, நாங்கள் அப்பாயின்மெண்ட் செய்கிறோம். அது வச்சு எல்லாம் வைத்தியம் செஞ்சுட்டு எல்லாம் நான் கொடுக்குறேன். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்களன்னா, கொலஸ்ட்ரால் அந்த கொலஸ்ட்ரால் ரொம்ப அதிகமாகும் போது எந்த மாதிரி மருந்து எடுத்தாலும் கொலஸ்ட்ரால் வந்து அவங்களுக்கு அது இன்னும் கூடுதலாக செஞ்சுட்டே இருக்குது. ஆனால் இறங்குறதில்ல. ஆனால் ஆயுர்வேதம் அப்படி இல்லை. ஆயுர்வேதத்தில் இந்த மருந்து கொடுக்கும்போதும் ஆயுர்வேதத்தில் கொலஸ்ட்ரால் அது கூட அந்த வயிறு கம்மியாகிறது, அது கூட ஹார்ட்டுக்கு அந்த லீவர் ஹார்ட்டுக்கு வந்து அது பாதிக்காமல் அந்த பிளட் ப்ரெஷர் வந்து கூட போகாமல் இந்த வாயு வந்து தலைக்கு ஏறாமல் இல்லைன்னா ஹார்ட்டில் போகாமல் அந்த கொலஸ்ட்ரால் அப்படியே நார்மல் ஆக்கிட்டு அந்த கொலஸ்ட்ரால் வந்து திரும்ப திரும்ப அது பார்டர் தாண்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஆயுர்வேதம் கொடுக்கலாம், சித்த மருந்து. ஆனால் இந்த மருந்து எடுக்கும்போதும் சில பத்தங்களெல்லாம் இருக்குன்னு நான் சொல்கிறேன், அது என்னென்ன சாப்பிடணும். ஏன்னா அவங்க உடம்பை பற்றி தான் நான் நல்லா சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு விதமான வியாதி எல்லாம் வருதோ அது வச்சு தான் நாங்கள் எல்லாம் நாடி பிடிச்சி நீங்கள் வாங்க, தாராளமாக நாங்கள் நாடி செக்கப் பண்ணிவிட்டு அதுக்கு நல்ல மருந்து கொடுத்து உங்களை நல்லா குணப்படுத்திக்கிறேன்.